கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை இந்த ஜூன் மாதத்திலும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புதிய கல்வி ஆண்டிற்குள் பிள்ளைகள் நுழைய இருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு பிள்ளைகள் இந்த புதிய கல்வி ஆண்டிற்குள் சென்று கர்த்தருக்கு மகிமையாக அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்று வாஞ்சையோடு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை எண்ணினவர்களாக நீங்கள் தேவ சமூகத்திலே காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாகவே உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் எல்லா விதத்திலும் படிப்பிலும் எல்லா தேவ ஞானத்திலும் சிறந்து விளங்க கர்த்தர் கிருபை செய்வார். இப்பொழுதும் கூட இந்த மாதத்திற்கான கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன என்று பார்க்கலாமா? சங்கீதம் 18:37, என் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடித்தேன், அவர்களை நிர்மூல ஆக்கும் வரைக்கும் நான் திரும்பவில்லை என்று சங்கீதக்காரர் கூறுகிறார். பொதுவாக ரட்சிப்பின் அனுபவத்தை பெறுகிறவர்கள் செய்ய மறக்கும் ஒரு செயல் என்னவென்றால், அதுவரையிலும் தன்னை பாவ சாப காரியங்களில் ஈடுபட செய்த அவர்களுடைய சத்துருக்களை முறியடிக்க மறந்து விடுகிறார்கள். ரட்சிக்கப்பட்ட போதே பிசாசு துரத்தப்பட்டதாக நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் நாம் ரட்சிக்கப்பட்ட போது கர்த்தர் நம் சத்துருக்களை ஒடுக்கி நமக்குள் இருந்த பாவ சாப தோஷங்களை நம்மை விட்டு அகற்றி இருக்கிறார். ஆனால் ரட்சிப்பை பெற்ற நாம் அடுத்த கட்ட செயலான நம்மோடு போராடிய சத்துருக்களை நம்மை விட்டு அகற்றி நம்முடைய எல்லைகளை விட்டு அப்பாலே துரத்தாமல் விட்டுவிட்டால் சத்துரு உங்களை தொடராமல் விடவே மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் இடறி போவதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. ரட்சிப்பின் முதல் அனுபவத்தை குறித்து இதே சங்கீதத்தில் 18:35 ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர் என்கிறார். ஆக ரட்சிப்பின் முதல் அனுபவத்தில் ஆவிக்குரிய கேடகம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த ரட்சிப்பின் கேடகம் பாவத்திற்கு எதிராக தடுத்து போராடும். ரட்சிப்பின் கேடகத்தை கண்டு சத்துருக்கள் ஓடிவிடுவதில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது தடுக்கக்கூடிய கருவி, அவ்வளவுதான். ஆகவே அதை தொடர்ந்து நம்முடைய ரட்சிப்பின் இரண்டாவது படி என்னவென்றால், சங்கீதம் 18:32 என்னை பலத்தால் இடை கட்டி என் வழியை செவைப்படுத்துகிறவர் தேவனே என்று கர்த்தர் நம்மை தம்முடைய ஆவியின் பலத்தால் இடைக்கட்டுதலே ரட்சிப்பின் அனுபவத்தில் இரண்டாவது பிரதான நன்மையாக கருத முடிகிறது. ஏனெனில் ஆவியானவர் துணை இல்லாமல் நம்முடைய ரட்சிப்பு பூரணம் அடையவே இயலாது என்பதை நாம் ஆணித்தரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை தொடர்ந்து அடுத்ததாக நம்முடைய வழியை தேவன் செவைப்படுத்துவார். எப்படி எனில், குறுகலும் கரடு முரடுமான பாதையை அவர் செவைப்படுத்தி எனக்கு நெருக்கம் வராதபடி விசாலமாக்குகிறார். இதையே சங்கீதம் 18:36 என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் என்று குறிப்பிடுகிறார். தேவன் என் பாதையை செவைப்படுத்துவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வி எழும்பலாம். நீதிமொழிகள் 3:6 உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இவ்வாறு பாதையை செவைப்படுத்தின பின்பு சங்கீதம் 18:34 என்னை யுத்தத்தில் பழக்குவிக்கிறார். அவர் போர் பயிற்சி கொடுத்த பின்பு நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்த சத்துருக்களை இப்பொழுது நமக்கு எதிராக எழும்பி வரும்படி அனுமதிக்கிறார். இதை பார்த்து உடனே நாம் கலங்கி விடாதபடி தைரியம் கொண்டு விசுவாசத்தில் முன்னேற வேண்டும். ஏனெனில் இந்த யுத்தம் கர்த்தருடையது என்பதை நாம் விசுவாசித்து அதையே அறிக்கையிட்டு முன்னேறி செல்ல வேண்டும். அப்பொழுது வெற்றி நம்முடையதாக கர்த்தர் மாற்றி தருவார். நீதிமொழிகள் 21:31 குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. ரட்சிக்கப்படுவதற்கு முன் நம்மை பாவ வழியில் தள்ளின சத்துருக்களை பின்தொடர்ந்து அவைகளை சரியாக இனம் கண்டுகொண்டு அவைகளை நிர்மூலமாக்கும் வரையில் ஓயாதபடிக்கு நாம் முன்னேறி செல்கிற பொழுது இந்த ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை நாம் இதை பெற தவறினால் தேவன் நமக்கென்று நியமித்த நோக்கத்தை நிறைவேற்ற விடாமல் சத்துரு நம்மை விழுந்து விழுந்து எழும்பும்படியான சூழலுக்குள் தள்ளிவிடலாம். நம்முடைய கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவும் கூட தண்ணீரினால் ஞானஸ்நானம் பெறுகிறார். அதன் பின் தேவ ஆவியினால் நிரப்பப்படுகிறார். அதன் பின் ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். 40 நாள் உபவாசம் என்ற யுத்த பயிற்சி மேற்கொள்கிறார். அதன் பின் அவருடைய சத்துருவாகிய சாத்தானோடு நேரடியாக யுத்தம் நடக்கிறது. அதில் சத்துரு தனக்குள் கிரியை செய்ய இடம் கொடாமல் அதை முற்றிலும் தேவன் முறியடிக்கிறார். அப்போதுதான் தேவ திட்டத்தை அவர் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதை நாம் பார்க்கிறோம். இல்லை என்றால் நாம் குந்தி குந்தி நடக்கும் நிலை ஏற்படும். எல்லாம் சரி, துரத்தப்பட்ட சத்தான் அதன் பின் Jesus வோடு போராடலையா என்று நீங்கள் ஒருவேளை கேட்கக்கூடும். ஆம், போராடினான். ஆனால் Jesus வுக்குள் இருந்து அல்ல, Jesus வுக்கு வெளியே பிற மனிதர்கள் மூலமாக போராடினான் என்பதுதான் நாம் இதிலே அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் தேவ ஆவியானவர் அவரோடு கூட இருந்தார். பிரியமானவர்களே, தேவ ஆவியானவர் அவரோடு இருந்தபடியால் தேவ திட்டத்தை சாத்தானால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, தடுக்க முடியவில்லை. ஆகவே நாமும் நமக்குள்ளிருந்து போராடுகிற சத்துருக்களை முறியடித்து ஜெயித்தோம் என்றால் தேவ திட்டத்தில் ஜெயமுடன் ஓடி முடிப்போம். கர்த்தர் நமக்கு வெற்றியை தருவார். இந்த ஓட்டத்திலே ஒரு ஜெயம் நமக்கு உண்டு பிரியமானவர்களே.
ஆகவே தைரியமாக தேவ சமூகத்திலே சத்ருவுக்கு எதிர்த்து நில்லுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று நம்முடைய கர்த்தருடைய வார்த்தை நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆகவே விசுவாசத்தோடு இருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். ஒரு விசை கண்களை மூடி நாம் தேவனை நோக்கி பார்க்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஜூன் மாதத்திலும் உம்முடைய பிள்ளைகளை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை நீர் அறிவீர் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையோடு அப்பா, பலவிதமான கேள்விகளோடு தேவைகளோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை நீ நினைத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை பல விதங்களில் ஒடுக்கி கொண்டிருக்கிற, பல விதத்தில் நெருக்கி கொண்டிருக்கிற அந்த சத்துருக்கள் அவர்களால் இனம் கண்டு அப்பா அழிக்கப்பட வேண்டும், நிர்மூலமாக்கப்பட வேண்டும், துரத்தப்பட்டு போக வேண்டும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, அந்த சத்துருக்கள் துரத்தப்படுவதற்கு கர்த்தர் அவர்களுக்கு புதிய பலனை இப்பொழுது கட்டளையிடுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு தெய்வீக பலன் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ரீபா கந்தரா Jesus வின் நாமத்தினாலே ஒரு தெய்வீக பலன் உடைய பிள்ளைகளை நிரப்பட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. நிரப்பட்டும். ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா, இந்த நேரத்தில் இந்த ஜெபத்திலே கலந்து கொள்கிற ஒவ்வொருவரையும் ஆவியானவர் இப்பொழுது ஆட்கொள்ளுவீராக ராஜா, ஆட்கொள்ளுவீராக. ஒரு புதிய பலன் உம்முடைய பிள்ளைகளுக்குள் உண்டாகட்டும் ராஜா. சத்துருக்கள் முறியடிக்கப்படத்தக்கதாக அப்பா, சத்துருக்களின் தொடர்ந்து தாக்குதலால் சோர்ந்து போயிருக்கிற அந்த ஆத்துமாக்களை நினைத்தருளும். ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக Jesus வின் நாமத்தினாலே. இப்பொழுதே ஆண்டவரே, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் தந்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் என்று உம்மை குறித்து வேதம் சொல்லுகிறதே ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி இந்த உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளுவீராக. ஒரு தெய்வீக பலன் இப்பொழுது ஆட்கொள்ளட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நிரப்பட்டும் ராஜா, நிரப்பட்டும். சத்துருக்கள் முறியடிக்கப்படட்டும். கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே, ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே.